கலகலப்புலையும் மாதவி தான், மதகஜராஜலையும் மாதவி தான். நெக்ஸ்ட் படத்துல வேற பேர் வைங்க சார். மாயா நல்ல name. And Vishal, <laughs> my dear friend, my dear lover, சாங்ல வந்து your highlight. ஆக்சுவலாக அந்த சாங்க்காக நிறைய பேர் தியேட்டருக்கு வராங்க. சில படத்துக்கு தான் நடக்கும் அது மாதிரி. ஒரு சாங்க்காக தியேட்டருக்கு வந்து செகண்ட் ஹாஃப்ல வந்து வர அந்த கடைசி சாங்க்காக எல்லா படமும் பார்க்கறது. பட் இந்த படத்துல வந்து அந்த சாங்க்காக மட்டுமே இல்லாம காமெடி எல்லாத்துக்குமே வந்து ஆடியன்ஸ் சிரிக்கிறாங்க. அண்ட் பர்டிகுலராக vishal சூப்பராக பண்ணீங்க. பர்டிகுலராக வந்து அந்த சாங் என்னோட favourite and centre attraction of Madhagajaraja. Thank you so much. And Vijay Antony sir, ஆக்சுவலாக எங்களுக்கு உங்கள் சாங்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
Thank you, thank you,
and இந்த படத்தில் என்னோட ஃபேவரட் வந்து சிக்கு book. And of course my dear lover, சூப்பராக பண்ணியிருக்கீங்க.
thank you. சரி, thank you, thank you, thank you.
Thank you so much. Thank you. And Varu, Santhanam, எல்லாருக்குமே இந்த படத்தில் வந்து இந்த சக்ஸஸ்க்கு வந்து ஈக்குவல் பார்ட் இருக்கு. வந்த எல்லாருக்குமே, வராத எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் எங்க படத்தை ஒர்க் பண்ண டீம் எல்லாருக்குமே, ரிச்சர்ட் ரிச்சர்டு ரிச்சர்டு, எனக்கு அங்காடி தெருவுல இருந்து ரிச்சர்டு தெரியும். அண்ட் madhakajaraja இப்போ அடுத்து வந்து இன்னொரு படம் பண்ணிட்டு இருக்கோம். பட் நாங்கள் ரீசெண்டாக கான்வர்சேஷன் எங்களுக்குள்ள நடந்தது madhakajaraja பத்தி மட்டும்தான். அண்ட் எக்ஸ்ட்ராடினரி கேமரா ஒர்க், நான் அது சொல்ல வேண்டியது இல்லை. Thank you so much. ஏன்னா இந்த படத்துல நான் ரொம்ப அழகா இருக்கேன்னு நிறைய பேர் சொன்னாங்க. இங்க இருக்கிற மீடியால இருந்தா நிறைய பேர் சொன்னாங்க. Credit goes to you. Thank you.
வழக்கமாக கர்நாடிக் படிக்கிறதுக்கு எத்தனை வருஷம்? 5 வருஷம் 10 வருஷம் ஆகும்ல. ஆவரேஜாக ஒரு 3 வருஷமாவது ஆகும்ல. வந்தார், நீங்கள் தான் பாடுறீங்கன்னும் உடனே கமகம், உடனே சரிகமப நிஷா, அதெல்லாம் வேற லெவலில் பாடினார் vishal. கண்டிப்பாக ஒரு மிகச்சிறந்த புது சிங்கருக்கான நாளைக்கு கான்சர்ட்டில் வேற பாடுறாரு. இவர் பாடுறாருன்னு சொன்னா கான்சர்ட் ஃபுல் ஓவர் ஃபுல் ஆகுது டிக்கெட்.
சீரியஸாவா சொல்றீங்க?
ஆக்சுவலாக vishal பாடுறாருன்னு தெரிஞ்சவன் நாளைக்கு பாடுறாரு.
நாளைக்கு கான்சர்ட்ல நிஜமா?
ஃபர்ஸ்ட் ஆடுறாரு வேற.
My God.
அஞ்சலியும் விஷாலும் ஆடுறாங்க, அவர் பாடுறாரு நாளைக்கு.
இது பத்தி எனக்கு யாருமே சொல்லலையே.
இல்லை, நான் சொல்கிறேன் ஸ்டேஜில், அதாவது சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதனால. ஸோ ஓவர் நைட் வந்து பாப்புலர் ஆகி ஷோவில் லைவ் கான்சர்ட்டில் பாடுற அளவுக்கு வந்து திடீர்னு போயிட்டார். ஒருவேளை ஏஆர் ரஹ்மானுக்கு ஜெய்ஹோக்கு அவார்டு கொடுத்த மாதிரி ஒரு அவர் கொடுக்கும்போது ஸ்டேஜில் ஜெய்ஹோன்னு தான் சொன்னார்ல, ஜெய்ஹோ. நீங்கள் வந்து sundar c sir ஹோ, விஜய் ஆண்டனி ஹோ கொடுத்துட்டு கடைசியில் ஒரு Tamil தாய் வாழ்த்து பாடுங்க, அது பிரச்சனை வந்துருப்போது. Thank you so much for singing this song for us, Vishal. ரொம்ப ஸ்போர்ட்டிவாக பாடினார்ல சார், எந்த ஹெசிடேஷனும் இல்லாமல். கமகம்லாம் தைரியமாக அது நானே இது வரைக்கும் கமகம் பாடினது இல்லை ஆக்சுவலாக. கமகம் ஒரு பாடி காட்டுறீங்களா? கமகம் மட்டும். சரி, நீங்கள் வரும்போது பாடி காட்டுங்க. ஸோ ஓவராலாக இந்த டீமில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. And she has done a fantabulous job. நீங்கள் அந்த படத்தில் அழகாக இருக்கேன்னு சொன்னீங்களே anjali, இப்போவும் சூப்பராக தான் பாருக்கீங்க. என்ன vishal, சூப்பராக இருக்கீங்கப்பா.
Thank you, thank you.
மீடியாவில் ஏதாவது Confirmation வாங்கி கொடுக்கணுமா உங்களுக்கு?
கொடுத்தாங்க, கொடுப்பாங்களா?
கொடுப்பாங்க எல்லாம். மேடம் அழகாக இருக்காங்களே, ஓகே, கை தூக்குறாங்க எல்லாரும். Ton, thank you.
Thank you. கேட்டு வாங்குற மாதிரி. சரி, ஓகே, thank you.
இல்லை இல்லை இல்லை, மனசில் வச்சுக்கிறாங்க, வெக்கப்படுறாங்க. நான் ஸ்டேஜில் ஓப்பனாக பேச.
நீங்க சப்போர்ட் பண்ணீங்க அவங்கள.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே, அப்படின்னு நான் நம்புறேன்.
ஒவ்வொரு படத்துக்கும் பின்னாடியே வந்து கண்டிப்பாக ஒரு ப்ரொடியூசரோட கான்ட்ரிபியூஷன் அதிகம் சார். ஒரு டைரக்டர் எப்படி கருவை சுமக்கிறாரோ தாய் மாதிரி, அதுக்கு வந்து தகப்பன் மாதிரி இருந்து தேவையான பொருளாதார சப்போர்ட்டு எல்லாத்தையும் மேக்ஸிமம் பண்ணக்கூடிய ப்ரொடியூசர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த விதத்தில் வந்து இந்த படத்தில் நம்ம இயக்குனர் சாருக்கு நீங்கள் என்னென்ன மேக்ஸிமம் சப்போர்ட் முடியுமோ நீங்கள் பண்ணியிருக்கீங்க. அது வந்து விஷுவலில் பார்க்கும்போது ரொம்ப கிராண்டாக தெரியுது. நீங்கள் நிறைய படம் ஃப்யூச்சரில் ப்ரொடியூஸ் பண்ணணும் சார். ஒரு டைமில் கடல் அது இது நிறைய படம் நீங்கள் பண்ணீங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு பாஸ் எடுத்திருக்கீங்க. இந்த சக்ஸஸ் I think நீங்கள் கெரியரில் பண்ண படங்கள்லேயே இதுதான் எனக்கு தெரிஞ்சு என் நாலேஜுக்கு பெரிய மெகா பிளாக் பஸ்டர்னு அப்படி நினைக்கிறேன். ஆக்சுவலாக நீங்கள் வந்து இதை தொடர்ந்து நிறைய படங்கள் ஃப்யூச்சரில் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். இந்த படத்தில் ஒர்க் பண்ண editor sir and cameraman sir, art director sir, Richard, எல்லாம் உங்கள் எல்லாருக்குமே வந்து என்னுடைய ரொம்ப மனமார்ந்த ஒரு தனி மரம் தோப்பவாதுன்ற மாதிரி உங்கள் எல்லாரோட உழைப்பும் கான்ட்ரிபியூஷன் இல்லாமல் இந்த படம் வந்து கண்டிப்பாக இவ்வளோ பெரிய படமாக வந்திருக்காது. Thank you so much. Thank you so much Gemini audio Saranya, have done a great job. பாட்டை ஒவ்வொரு நைட்டு நீங்கள் வந்து கொண்டு போய் ஹிட் ஆக்கியிருக்கீங்க. Thank you Aditi, thank you everyone. மீண்டும் thank you Sundar sir, thank you so much. ராசியான டிடி உங்களுக்கும் thank you so much.
Thank you sir, thank you so.
தேங்க்யூப்பா, thank you. நாளைக்கு வந்து vishal பாடுறாரு, நம்மளாம் வெயிட் பண்ணுறோம்.
ஆமா, நாம வந்து பார்த்து அதை வைப் பண்ண.
ஆமாம், 1 or 2 சாங்ஸ் மட்டும் இவங்க ஆடுறாங்க. அதுக்கு மேலே எதுவும் நம்ம கம்பல் பண்ண வேண்டாம்.
ஓகே
ஏன்னா அங்கே ப்ரொமோஷனுக்கு போகணும் மற்ற படத்துக்கெலாம் அப்படின்றதுனால ஒரு 2 சாங்ஸ் மட்டும் ஆட்டு போயிடலாம்.
ஓகே, ஆமா,
என்ன சார்? ஓகே தானே சார்? Waiting. Yes, thank you,
நாங்கெல்லாம் வெயிட்டிங்ல இருப்போம் anjali, எங்களை ஏமாத்திடக்கூடாது. vishal சார், நீங்களும் நாளைக்கு நாங்க வைப் பண்றதுக்கு வருவோம், நீங்க விட்டுறக்கூடாது.
<laughs>
Thank you, thank you so much Vijay Antony.
thank you.